இங்க ஒரு கான்வென்ட்டுக்கு புதுசா ஒரு nun வராங்க. கான்வென்ட்டுக்கு வந்த கொஞ்ச நாள்லயே இந்த nun conceive ஆகுறாங்க. இவங்களை செக் பண்ண டாக்டரும் இந்த nun இன்னுமே வெர்ஜினா தான் இருக்காங்க அப்படின்னு சொல்ல, இதை கேட்டதும் அங்கிருந்த எல்லாருமே வெர்ஜினா இருந்த மேரிக்கு ஜீசஸ் பிறந்த மாதிரி இந்த நன்னுக்கும் ஒரு குழந்தை பிறக்க போகுது அப்படின்னு நம்புறாங்க. அதோட இந்த நன்னை இன்னொரு மேரியா நினைச்சு அங்கிருந்து எல்லாருமே வணங்குறாங்க. இதை பார்த்து கூட இருந்த மத்த nun எல்லாமே இந்த nun மேல ரொம்ப கோவப்படுறாங்க. அது மட்டும் இல்ல, அங்கிருந்து ஒரு nun இவங்களை கொலை பண்ணவும் ட்ரை பண்றாங்க. ஆனா இவங்களை கொலை பண்ண ட்ரை பண்ணவங்க அடுத்த நாளே இறந்து போறாங்க. இதுக்கப்புறம் இந்த நன்னோட உடம்புல சில மாற்றங்கள்லாம் ஏற்படுது. இதை பார்த்து தான் அவங்க ரொம்பவே பயந்து போறாங்க. அங்க இருக்கிற மத்தவங்க கிட்ட உடனே ஹாஸ்பிட்டல் போகணும் அப்படின்ற மாதிரி கேட்க அவங்களுமே இந்த கான்வென்ட்டை விட்டு உங்களை வெளியே அனுப்ப முடியாதுன்னு சொல்றாங்க. இந்த கான்வென்ட்ல நடக்கிறது எதுவுமே சரியில்லைன்னு புரிஞ்சுக்கிட்டு அங்கிருந்து தப்பிச்சு போலான்னு ட்ரை பண்றாங்க. ஆனா திரும்பவும் அவங்கள புடிச்சிட்டு வந்து ஒரு சேர்ல கட்டி போடுறாங்க. இதுக்கப்புறம் தான் ஒரு விஷயமே புரியுது. இந்த கான்வென்ட்ல இருக்கிற ஒருத்தன் ஜெனடிக் பயாலஜிஸ்ட் போல ஜீசஸ் கையில ஒரு ஆணி அரைஞ்சாங்க இல்லையா, அந்த ஆணியில் இருக்கிற டிஎன்ஏ எடுத்து ஜீசஸ் மாதிரியே ஒரு குழந்தையை உருவாக்கலாம் அப்படின்னு அங்க இருக்கிற நன்னு எல்லாருமே பிடிச்சி ரொம்பவே கொடுமைப்படுத்திக்கிட்டு இருப்பான்.